போயிட்டு இருக்கேன் நான்.
என்ன பண்ணலாம்னு இருக்கீங்க?
அதாவது சொல்லிட்டு செய்யற அளவுக்கு நான் பெரிய ஆள் இல்லை, நான் பண்ணிட்டு சொல்லுவேன்.
எல்லாரும் மக்கள் எதிர்பார்க்குறாங்க, நீங்க ஏதாவது செய்யணும்னு.
ஆ.
கண்டிப்பா. ஆக்சுவலா என்னை பொறுத்த என் லைஃப் எப்படின்னா, மக்களால தான் நம்ம இங்க நம்ம கிட்ட இருக்கிறத மக்களுக்கு செய்யணும்.
சொல்லு.
அதான் நம்மளுடைய பாலிசியே. கண்டிப்பா தொடர்ந்து செஞ்சுட்டே இருப்போம்.
இப்ப படத்துல ஹீரோவா கமிட் ஆயிருக்கீங்க, அதை பத்தி எது?
ஐயோ அதான் அது லாரன்ஸ் அண்ணா நம்ம மேல வச்ச அன்பின் வெளிப்பாடு. அதாவது நம்ம எப்பயுமே வந்து ஒருத்தவங்க ஹீரோவா இருக்கும்போது இன்னொருத்தனை வளர்த்த நினைக்கிறது வந்து ரொம்பவே பெரிய விஷயம். அது வந்து ஹீரோவா இருந்துட்டு இன்னொருத்தனை ஹீரோவா லான்ச் பண்ண நினைக்கும் போது அது எப்படின்னா வந்து நன்றிக்கு மேல ஒரு இமயமலை உச்சத்துல ஒரு வார்த்தைகள் இருந்தா ஸோ அதை அண்ணனுக்கு நான் சொல்றேன்.
அவர் கூட சேர்ந்து சமூக சேவை பண்றீங்க, அது எப்படி இருக்கு இணைஞ்சு பண்றது?
அது மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன்னா அண்ணன் வந்து எப்படின்னா ஓப்பனாக சொன்னா அண்ணன் வந்து ஆஹ் ஒரு சங்கர் சார் படம் மாதிரி, நான் வந்து சும்மா ஷார்ட் ஃபிலிம் மாதிரி சின்ன சின்னதா பண்ணிட்டு இருந்தேன். ஆனா அவர் சங்கர் சார் படம் மாதிரி பண்ற மிக பிரம்மாண்டமா பண்ற சேவைகளை என்னை இணைச்சிக்கிட்டது ரொம்ப ரொம்ப நன்றி. அதான் சொன்னேன், ஆதார் கார்டு ஃபோன் நம்பர் மாதிரி இணைச்சிக்கிட்டதுக்கு. நான் தான் சில பேருக்கு வந்து உண்மையா இருக்கும், ட்ரஸ்டா இருக்கும், லைஃப் ஃபுல்லாக இருந்தா அது அண்ணனுக்கு இருப்பேன். எப்பயுமே அண்ணன் ரைட்னா ரைட்டு, லெஃப்ட்னா லெஃப்ட், அவ்வளவுதான். ஏன்னா சில பேர் வந்து நம்ம மேல ஒரு ஆஹ் நம்பிக்கை தாண்டி ஒரு விஷயம் வைப்பாங்க. லாரன்ஸ் வச்சிருக்காரு. இப்பயே அண்ணன் குதிரானா ஏன்னு கேட்டு குதிக்க மாட்டேன், குதிச்சுட்டு ஏன்னு கேட்பேன். அந்த அளவுக்கு எங்க ரெண்டு பேருக்குள்ள பாண்ட் இருக்கு.
இருபது ஆண்டுகளுக்கு அப்புறம் கில்லி திரைப்படம் வந்திருக்கு, பாத்தீங்களா எப்படி?
ஆமா ஆமா, நேற்று நான் இதே கேள்வி கேட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் ஸ்கூல் படிக்கும்போது பார்த்தேன், அதே வைப்பு அதே இது தேட்டர்ல இருந்தது. வேற லெவல். தளபதி என்னைக்குமே வேற லெவல். தளபதி பத்தி பேசுறது நம்ம தகுதி இல்லை.
நேரத்தா?
நீங்க ஓகே, போதும்.
Okay sir, thank you.
வேற ஏதாவது நீங்க சொல்ல விரும்புறீங்க?
Thank you sir, I love.